ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையோட 10th டே. காலையில் வந்துட்டு எப்பவும் போல் ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்கிறங்காட்டிக்கு முந்தின நாளே எல்லா ப்ரிப்பரேஷன்ஸும் வந்து பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கல்லையும் நாட்டு சர்க்கரையும் தான் வச்சு சாமி கும்பிட்டேன். ஏன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் வாங்கலை, பசங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க. அதனால் வந்துட்டு பொட்டுக்கல்லையும் நாட்டு சர்க்கரையும் வச்சு கும்பிட்டுடலான்னு சொல்லி கும்பிட்டாச்சு. அப்புறம் கந்த சஷ்டி படித்து முடிச்சுட்டு மணியை பார்த்தா மணி 5:15 அது மாதிரி ஆயிருந்தது. ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெளியில் போய் நின்றுட்டு கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் அந்த இருட்டில். அதுக்கப்புறம் சரி வந்து வேலையை தொடங்கிடலான்னு சொல்லி வந்தாச்சு. நேற்றுக்கே வந்து பசங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஏதாவது செஞ்சு கொடுமான்னு சொன்னாங்க. வீட்டில் எதுவுமே இல்லை, அதனால் வந்துட்டு ப்ரெட் டோஸ்ட் மட்டும் போட்டு கொடுத்துருந்தேன். சரி இன்றைக்கி சுண்டல் ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு நைட்டு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருந்தாங்காட்டிக்கு காலையில் எழுந்து வந்தையுமே வந்து சுண்டல் ஊற வச்சாச்சு. காலையில் டிஃபனுக்கு இட்லி ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லியும் கத்திரிக்காய் தக்காளி பஜ்ஜியும் கடைஞ்சிடலான்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. இந்த மாவு வந்து நான் இட்லிக்கு தனியாகவே அரைப்பேன் எப்போவுமே. உளுந்து போடாமல் வெந்தய மாவுன்னு சொல்லிட்டு அரைப்பேன். இது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நம்ம கொஞ்சம் நல்லா தண்ணி கலந்து நல்ல தண்ணி கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் தான் வந்துட்டு இட்லி சாஃப்டாக வரும். கொஞ்சம் சோடா உப்பு போடுவேன். நல்லா இட்லி வந்துட்டு வெந்துருச்சு பாருங்கள். தொட்டோம்னா வந்துட்டு கையில் ஒட்டக்கூடாது. இப்படி அமுக்குனோம்னா பஞ்சாட்டு உள்ளே போயிட்டு மேலே வந்ததுன்னா வெந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பாருங்கள், துணியில் ஒரு துளி கூட ஒட்டாது. எனக்கு வந்து ஆக்சுவலாக உண்மையை சொல்லணும்னா வந்துட்டு உளுந்து இட்லி வரவே வராது. எங்கள் வீட்டுக்கார் வந்து நல்லா பொத்து பொத்துன்னு வேணும்னு சொல்லுவாங்க. எனக்கு நான் சுடுறது எப்போவுமே வந்து வத்தின மாதிரியே தான் வந்துடும் உளுந்து இட்லி பொறுத்த வரைக்கும். அதனால் வெந்தய இட்லி தான் சுடுவேன். இந்த இட்லியை எடுக்கிறதுல பார்த்துட்டு இருந்துட்டு இந்த சின்ன குக்கர் வச்சதையே மறந்துட்டேன். காலங்காத்தால ஒரு வேலையை பார்த்துட்டேன் பாருங்கள். வெயிட்டு போட்டு மூடியை வந்துட்டு தலைகீழ கவுத்தி வச்சுருந்தேன். அடுப்பு ஆன்லேயே இருந்திருக்குது. வெயிட் வந்து உருகிருச்சு பாருங்கள். உருகுனது அப்புறம் நல்லா கழுவிட்டு குக்கரில் எடுத்து வச்சேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு ஒரு 3-4 கத்திரிக்காய் பக்கம் அரிஞ்சிட்டு போட்டாச்சு. மஞ்சத்தூள், வீட்டு மிளகாய்த்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டு ஒரு சவுண்டு விட்டுடலாம். வடச்சட்டியில் பண்ணுறனாலும் சிம்மில் வச்சிடலாம். எனக்கு வந்து டைம் இல்லை அப்படிங்கிறக்காக குக்கரில் வச்சு ஒரு சவுண்டு விட்டு நிறுத்தியாச்சு. அது வந்துட்டு உன்னி கடையிறது இல்லைன்னா வந்துட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துட்டோம்னா தக்காளி கடைசல் வந்து ரெடி. சாம்பாருக்கும் வந்துட்டு சைட் பை சைட் தாளிச்சு விட்டுடலான்ட்டு வெங்காயம், பெருங்காயம், அதுக்கப்புறம் சாம்பார் காய் இருக்கிற காய் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டாச்சு. போட்டுட்டு சாம்பார் மிளகாய் தூள் வந்து போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. காலங்காத்தால் அவசரத்தில் செஞ்சால் வந்துட்டு என்ன பண்ணுறோங்கிறதே வந்துட்டு சில சமயத்துக்கு மறந்துடும்.
பருப்பும் தக்காளியும் கடைஞ்சி வச்சாச்சு. அப்புறம் நான் எப்போவுமே வாரம் ஒருக்கா வந்து புளி கரைசல் இது டப்பாவில் கரைச்சி வச்சுக்குவேன். இன்றைக்கி தான் ஃப்ரெஷ்ஷாக கரைச்சிது. சரின்னு சொல்லி தேவையான அளவு ஊற்றியாச்சு. அந்த சைடு வெந்துட்டு இருந்த சாப்பாடும் வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. உப்பு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா சாப்பிட உட்காந்து வந்துட்டு நம்மளைய ஒரு பார்வை பார்ப்பாங்க. இல்லைன்னா நீ சாப்பிட்டு பாருன்னு நம்ம கையில் கொடுத்துருவாங்க. அந்த சைடு வந்துட்டு கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தேங்காய் எல்லாமே வந்துட்டு திருகிட்டு இருக்கிறேன். எப்போவுமே தேங்காய் திருகுனோம்னா நோண்டினோம்னா அதில் பாதி இது நம்ம வாய்க்கு தான் போகும். என் பாப்பா முழிச்சிருந்தான்னா அவளுக்கு எப்படி தான் சத்தம் கேட்குமோ தெரியாது, கண்டிப்பாக ஓடி வந்துடுவா கையில் ரெண்டு கையில் ரெண்டு வாங்கிட்டு போகிறதுக்கு. பொரியலும் வதக்கி விட்டு வந்து காலையில் டிஃபனுக்கு சாம்பார் தான் கொடுத்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. கீழே கேரட் பீன்ஸ் பொரியல் வச்சு கொடுத்துட்டா கம்முன்னு கொண்டு போய்க்குவாங்க பசங்க 3 பேருமே. சாம்பார்னால் கொஞ்சம் இஷ்டமாக சாப்பிட்டுக்குவாங்க. காலையிலத்துக்கு இட்லி கத்திரிக்காய் தக்காளி கடையலோட முடிச்சிடலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டாச்சு. மாவும் வேறு இன்றைக்கி ஊற வச்சுருக்கேன். ஏன்னா சாட்டர்டே சண்டே வந்து நம்ம மாவுக்கு பிளான் போட்டோம்னா வந்துட்டு பயங்கர வேலை இழுத்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்துட்டு மாவுக்கு 2 மாவுக்குமே ஊற வச்சுட்டேன். சாப்பாடு வடிஞ்சு வந்துட்டு சோறு தனியாக இவங்களுக்கு ஹாட் பாக்ஸில் போடுறதுக்கு முன்னாடி தனியாக குண்டால போட்டு பெனஞ்சிடலாம் டிஃபன் பாக்ஸுக்கு போடுறதுக்குன்னு சொல்லிட்டு பொரியல் தனியாக சாப்பாடு தனியாக பேக் பண்ணியாச்சு. எந்திரிச்சு வெளியில் வரையிலேயே கேட்டுகிட்டே தான் வருவாங்க, அம்மா இன்றைக்கி என்ன லஞ்சுக்கு கொடுத்துட போகிறீங்க, காய் என்னன்னு முக்கியமாக சொல்லிடணும், நீங்கள் கீது நினச்சிக்காதீங்க அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு காய் சாப்பிட்றனாலே பிடிக்காது, அதனால் வேண்டா வெறுப்பாகவே கேட்பாங்க 3 பேருமே. ஃபஸ்ட்டு பசங்க 2 பேரும் வந்துட்டு 7:50க்கெல்லாம் ரெடியாகி உட்காந்துட்டானுங்க. காலங்காத்தால இப்போ தான் நெகை வெட்டுறதுக்கு ஞாபகம் வந்திருக்குது என்னோடய பெரிய பையனுக்கு. ரெடி ஆகிட்டு வெளியில் வந்து உட்காந்து நெகை வெட்டிகிட்டு இருந்தான். நல்லா வந்துட்டு நைட்டு ஃபுல்லாக செம மழை, அதனால் நல்லா ஒரு ப்ளசண்ட்டாக இருந்தது. பசங்க 2 பேரும் பக்கத்து வீட்டு பொண்ணு அவங்க ஃப்ரெண்ட்ஸோட காரில் போயிடுவானுங்க 2 பேருமே. அப்போ வந்துட்டு டெய்லியும் வந்துட்டு அந்த பக்கத்து வீட்டு பொண்ணு எப்போவுமே எனக்கு டாட்டா சொல்லாமல் போகவே மாட்டா. என் பசங்க கூட மறந்துடுவாங்க, அவள் டாட்டா சொல்லாமல் போகவே மாட்டா. அடுத்தது பாப்பாவையும் கிளப்பி அனுப்பிச்சாச்சு. அவள் தான் இன்றைக்கி கொஞ்சம் ரகலை பண்ணிட்டா. இப்போ வெந்தய இட்லியும் வந்து தனியாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்தாச்சு. உளுந்துக்கு ஓடிட்டுருக்குது, இன்னும் லாங்காக போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நான் இதோட க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அப்போ வந்துட்டு வெந்தயத்துக்கு எப்போவுமே வந்துட்டு கொஞ்சம் சோடாப்பு போட்டு ஊற்றணும். இட்லி வந்து சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். உளுந்து போடாமல் வெந்தய இட்லி மட்டும் ரெசிபி எப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறங்காட்டிக்கு மார்க்கெட்டும் போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கிளம்புனோந்தியுமே வந்துட்டு நானும் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். காய்கறியெல்லாம் வாங்கிட்டு உள்ளே தான் வந்தால் செம மழை. துணியெல்லாம் 3 நாளாக காய போட்டது காயவே இல்லை. அப்படியே லைட்டாக காற்று காடுனதை அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டு திரும்பியும் துணியை காய போட்டேன். காலையிலையும் டெய்லியும் 3:30க்கு எந்திரிக்கிறங்காட்டிக்கு மத்தியானம் கொஞ்ச நேரமாவது படுக்கலான்னு நினைக்கிறேன். ஆனால் வேலை வந்து ஃபுல்லாக இழுத்துகிட்டே இருக்குது. ஆனால் வந்துட்டு கொஞ்சம் பிரிஸ்காக தான் வேலை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இதுதான் இன்றைக்கி விலாகு. பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.